அழகாம் யோகிராம் சுரத்குமார் திருவண்ணாமலையில் இருக்கும் பொழுது அவரோட தர்ஷனத்துக்காக ஒருத்தர் வந்தார் யோகிராம் சுரத்குமார் ஒருத்தரை பார்த்தாலே போகிறோம் அவர் ஜென்மா ஜென்மாவாக என்ன இருந்தார் என்ன ஆக போகிறார் எல்லாம் அவருக்கு தெரிஞ்சிடும் வந்திருக்கிறவருக்கு ஏதோ ஒரு கஷ்டம் வரப்போகிறதுன்னு தெரிஞ்சுட்டு தான் ஒரு பிரசாதத்தை எடுத்து இந்த அதை வாங்கிக்கோ அப்படின்னு கொடுக்குறார் வந்தவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா முதல்ல நான் கொடுத்ததை நீங்கள் வாங்கிக்கோங்க சுவாமி அப்படிங்கிறார் யோகிராம் சுரத்குமார் சொல்கிறார் இல்லைப்பா இதை வாங்கிக்கோ சுவாமி தான் கொடுக்குறத நீங்க ஆறு தரம் இப்படி பண்ணினதுனால யோகிராமத் குமார் அந்த பழத்தை கீழே போட்டுட்டார் அப்படியே கண்ணம் மூடின் இருந்தார் அந்த பக்தர் போயிட்டார் அதுக்கப்புறம் கூட இருக்கக்கூடிய மா சொல்றார் தேவிக்கு சி அவருக்கு ஒரு கஷ்டம் வரப்போது இந்த பிச்சைக்காரனுக்கு பகவான் அதை உணர்த்தரான் அந்த கஷ்டத்திலிருந்து அவரை வெளியில கொண்டு வரத்துக்காக இந்த பழத்தை கொடுக்கறேன் அவன் ஏதோ அதை சாதாரண பழம்னு நினைச்சு தூக்கி போட்டுட்டு போயிட்டான் சி தேவிக்கி திங்ஸ் இட் இஸ் பனானா இட் இஸ் நாட் பனானா it is communication of the